S F L cricket போட்டி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சென்னை அயனாவரத்தில் உள்ள சோலை கிரிக்கெட் நண்பர்கள் சார்பாக மாபெரும் முதலாம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி ஜூன் பதினாறு மற்றும் பதினேழு தேதியில் அயனாவரம் சோலையம்மன் மைதானத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த போட்டியில் எட்டு அணிகள் கலந்து கொண்டன. இதில் இறுதிப் போட்டி ஜூன் பதினேழாம் தேதி மாலை நடைபெற்றது. பின்பு இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற அணிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழக காவல் துணை ஆணையாளர் அயனாவரம் சரகம் உயர் திரு கே முத்துக்குமார் அவர்கள் கலந்து கொண்டு வெற்றி கோப்பையை வழங்கினார். பின்பு சக்சஸ் டிவிக்கு பேசிய அவர், இந்த அருமையான கிரிக்கெட் போட்டியை நடத்திய சோலை கிரிக்கெட் நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இளைஞர்கள் நன்றாக படிப்பில் அல்லது விளையாட்டில் சிறந்தவராக வர வேண்டும். தாய் தந்தைக்கு நல்ல பெயர் எடுக்க வேண்டும். நீங்கள் இந்தியாவுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உயர் திரு கே முத்துக்குமார் அவர்கள் எப்பொழுதுமே இளைஞர்களை ஊக்குவிப்பார். பொதுமக்களுக்கு சமூக சேவை செய்வார். நல்ல ஆலோசனையையும் வழங்குவார். அந்த வகையில் சோலை கிரிக்கெட் நண்பர்களுக்கு காவல்துறை சார்பாக பேட், பால், ஸ்டெம்ப் வழங்குவேன் என்று உயர் திரு கே முத்துக்குமார் அவர்கள் தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து சிறந்த பேட்ஸ்மேன் மற்றும் பவுலருக்கு அயனாவரம் கே டூ காவல் நிலைய காவல் ஆய்வாளர் திரு கே பரணிநாதன் அவர்கள் வழங்கினார். பின்பு பேசிய அவர், இந்த கிரிக்கெட் போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து வீரர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார். பின்பு தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மத்திய சென்னை மாவட்ட தலைவரும் மக்கள் சிந்தனை மாத இதழ் துணை ஆசிரியர் சமூக சேவகர் திரு வே செல்வநாயகம் அவர்கள் வீரர்களுக்கு கேடயம் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். Success TV சார்பாக சோலை கிரிக்கெட் நண்பர்கள் மேலும் பல விளையாட்டுப் போட்டிகளை வெற்றிகரமாக நடத்தி இந்திய அளவில் விளையாட வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
இந்த bat and ball and cricket stumps நாங்கள் வந்து எங்கள் காவல்துறை சார்பாக வந்து உங்களுக்கு பரிசாக நாங்கள் உங்கள் எங்கள் ஆஃபீஸுக்கு வரவழைத்து கொடுக்கலாம் என்ற தருணத்தில் நாங்கள் முடிவெடுத்திருக்கோம்.
மேட்ச் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
முதல்ல Success TV நேயர்களுக்கு வணக்கம். அயனாவரத்தில் சோலை கிரிக்கெட் நண்பர்கள் குழு சேர்ந்து முதலாம் ஆண்டு கிரிக்கெட் நிகழ்ச்சி நடத்தினாங்க. இந்த நிகழ்ச்சியில் பல நூற்றுக்கணக்கான விளையாட்டு வீரர்கள், கிரிக்கெட் வீரர்கள் கலந்து கொண்டார்கள். எட்டு டீமுகளாக பிரித்து இரண்டு நாட்களாக மிக சிறப்பான முறையில் விளையாட்டு வீரர்கள் ஒழுக்க நெறிகளை கடைபிடித்து ரொம்ப அருமையான முறையில் நிகழ்ச்சி சிறப்பாக நடந்தது. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக காவல்துறை உயர் அதிகாரி அயன்புரம் சரகம் காவல் துணை ஆணையாளர் ஐயா முத்துக்குமார் அவர்களும், அயன்புரம் சரகம் காவல்துறை அதிகாரி கேட்டு காவல் ஆய்வாளர் பரணிநாதன் அவர்களும் மேலும் காவல்துறை அதிகாரிகள் பலரும் பாதுகாப்பு கொடுத்து சிறப்பு செய்தார்கள். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு கேடயங்களும் பரிசுகளையும் பாராட்டுக்களும் ஐயா முத்துக்குமார் அவர்கள் பாராட்டுக்களை தெரிவித்தார்கள். சிறப்பான ஒரு எதிர்கால இளைஞர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும் வகையிலையும் எதிர்கால நல்ல ஒரு மாணவர்களாக சிறந்த சமுதாயத்தின் சீர்திருத்தவாதிகளாக இத்தகைய இளைஞர்கள் உருவாவதற்கு ஐயா முத்துக்குமார் அவர்கள் ஒரு மோட்டிவ் ஸ்பீச் கொடுத்த விதமானது மிகவும் சிறப்பானது. மேலும் ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய வகையில் ஆய்வாளர் அவர்கள் பரிநாதன் அவர்கள் சிறப்பான உரையை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சி இரண்டு நாட்களாக மிக கண்ணியத்தோடும் கட்டுப்பாடோடும் பாதுகாப்போடும் நடந்தது. ரொம்ப சிறப்பாக நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் செல்வநாயகம் ஆகிய நான் அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய தலைவராகவும் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய மத்திய சென்னை மாவட்ட தலைவராகிய நான் கலந்து கொண்டு இந்த வீரர்களை வாழ்த்தினேன், சிறப்பு செய்தேன். நன்றி, வணக்கம்.
முதல் Success TV க்கு வணக்கம். என் பேர் முரளி. இது முதலாம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி நடத்திருக்கிறோம். ஆர்ஒய்ஆர் நண்பர்கள் சேர்ந்து அனைவரும் சேர்ந்து முதல் வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திருக்கிறோம் கிரிக்கெட் போட்டியை. நான் எட்டு டீம் நாங்களே சூஸ் பண்ணி எல்லாம் எல்லாம் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க தான் எட்டு டீமை செலக்ட் பண்ணி ஃபைனல் வரைக்கும் எத்தனை வந்துருக்கோம்னா, லாஸ்ட்டு ஃபைனல் ஆனது வந்து சோலை டிஃபெண்டர்ஸும் சோலை பேட்டர்ன்ஸாக ஆடினாங்க. அதில் சோலை டிஃபெண்டர்ஸை வின் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வருஷமாக நடத்தி நடத்தின ஆர்கனைசேஷன் டீம் நல்லபடியாக ஆடி வின் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குண்ணா.
இந்த மேட்சுக்கு யார் சார் உறுதுணையாக கூட சப்போர்ட் பண்ணாங்க?
நான் இந்த மேட்ச் ஸ்டார்டிங் நடத்தும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் எப்படி நடத்த பிளானே இல்லை. எல்லாரும் பெரியவங்க கிட்ட போயிட்டு பேசி இதுமாதிரி நாங்கள் நடத்த போகிறோம், நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கணும். செல்வநாய விநாயகர் ஐயா போய் சந்தித்தோம். இதுமாதிரி நடத்தணும்னு தம்பிங்களா நீங்கள் நடத்துங்க, நாங்கள் உங்களோட உதவியாக இருப்போம். பற்றகுமார் அண்ணனை போய் பார்த்தோம். இதுமாதிரி நாங்கள் நடத்துகிறோம், நீங்கள் வாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா தான் எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களுக்கு உயர் அதிகாரி காவல்துறை அதிகாரி மூலயமா பாதுகாப்பு கொடுத்து இந்த மேட்சை சக்ஸஸ்ஃபுல்லாக ரெண்டு நாள் நடத்தி கொடுத்தாங்கண்ணா.
காவல்துறை சார்பாக உங்களுக்கு வந்து ஊக்குவிக்க அளவுக்கு வந்து பேட் எல்லாம் கொடுக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் நடத்தின அதை பார்த்தாங்க. அவங்களே சிறப்பாக நடத்திக்கிறோம். நாங்கள் இது வரைக்கும் நடத்தின மேட்ச்லாம் பிரச்சனை வந்தது. நாங்கள் இந்த மேட்ச்சை நாங்கள் சிறப்பாக நடத்திக்கிறோம். நாங்கள் அவங்களே கூப்பிட்டு எங்களுக்கு நடத்தின ஆர்கனைசேஷன் டீமுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி உங்களுக்கு ஒரு ப்ரைஸ் இருக்குப்பா, வாங்கப்பா, நீங்கள் க கரெக்டாக நடத்திருக்கீங்க மேட்சை அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக இருந்தது நான் சொல்லும் போது.